Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். எங்க வீட்டுல பொருள் தங்க மாட்டேங்குது, தங்கம் சேர மாட்டேங்குது, மன நிம்மதி இல்லை. எவ்வளோ பேருக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கு? நிறைய பேருக்கு இருக்கு. நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனா பணம் நிக்கல. போங்க, சீட்டு போட்டு கஷ்டப்பட்டு சீட்டு போட்டு நேர அந்த தங்க கடையில உட்காந்து எனக்கு பிடிச்ச செயின் ஆசை ஆசையா வாங்கினேன். திடீர்னு என்னமோ தெரியல ஒரு பிரச்சனை, அந்த செயின் அப்படியே அடகு கடைக்கு போயிடுச்சு. சாமி கிட்ட வச்சு ரெண்டு நாள் தாங்க போட்டேன். இது மாதிரி நிறைய இருக்கு. மன நிம்மதியே இல்லை வீட்டுல, ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, இல்ல உடம்பு சரியில்லாம போயிடுது. இப்பதான் எங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிட்டு வந்து அடுத்த பையன் படுத்துட்டான். சரி, அவனுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ண பொண்ணு படுத்துட்டான், அப்புறம் நானே படுத்துட்டேன் அப்படின்னு அந்த அம்மா வந்து சொல்றாங்க. எத்தனையோ பேருக்கு இது இருக்கா வீட்டுல. ஈஸியா ஒரு பரிகாரம் சொல்லித்தரேன். உங்க வீட்டுல நீங்களே செய்யக்கூடிய ஒரு பரிகாரமானது இது. செஞ்சு பாருங்க. உங்க வீட்டுல லட்சுமி கடாட்சம் இருக்கும், பணம் சேரும், தங்க நகைகள் அடகுக்கடைக்கு போகாது, மன நிம்மதி வரும். அடிக்கடி ஜுரம் அப்படின்னு படுத்தவங்க கொஞ்சம் ஏந்திருக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது என்ன பரிகாரம்? நல்லா கேளுங்க. ஆசை ஆசையா வாடகை வீட்டுல இருந்தேன். ஆசை ஆசையா ஒரு இடத்த வாங்கி கட்டிட்டேன். கட்டிட்டு எனக்கு ஒரு ஆசை, நான் கும்பிடக்கூடிய இஷ்ட தெய்வமான அந்த பெருமாளை செதுக்கிட்டேன். இதுல தலைவாசல்ங்கிற ஒரு கதவுல அம்சமா இருக்கார் பெருமாள், அம்சமா இருக்கார் பெருமாள். அந்த பெருமாளுக்கு நீங்க என்ன பண்ணா உங்க வீட்டுல லட்சுமி கடாட்சம் கிடைக்கும்? வெளில போறீங்க, கதவை சாத்திட்டு வெளியே போறீங்க, திரும்பி வரும்போது பாத்தீங்கன்னா அந்த பெருமாள் உங்களை பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருக்கும், வா அப்படின்னு கூப்பிடுற மாதிரியே. சோ அது ஒரு அழகு தானே. அப்ப அந்த பெருமாள் உங்க வீட்டுல நிரந்தரமா தலைவாசல்லையே இருக்கார், வா என்று கூப்பிடக்கூடிய ஒரு லெவல்ல இருக்கார். அப்ப அந்த பெருமாளை என்ன செஞ்சால் உங்களுக்கு நல்லது நடக்கும்? ஒண்ணுமே இல்லை. வாரம் வாரம் வாரா வாரம் வெள்ளிக்கிழமை காத்தால பன்னீரை நல்லா நனைச்சு ஒரு துணியில முதல்ல டஸ்ட்டை தொடங்க, பன்னீர்ல ஒரு துணியை நனைச்சு அழகா நல்லா தொடச்சிட்டு லைட்டா ஒரு சந்தனம் குங்குமம் லைட்டா வைங்க நெத்தியில, சுவாமி நெத்தியில. அது பெருமாளோ பிள்ளையாரோ முருகனோ எந்த தெய்வங்கள் செதுக்கி இருந்தாலும் சரி, அந்த தெய்வங்களை நீங்கள் கொஞ்சம் ஆராதிங்க போதும். நீ எதுவுமே பண்ண வேண்டாம், நெய்வேத்தியம் வேணாம், எதுவுமே தேவையில்லை. தூபம் காட்டணும், தீபம் காட்டணும் அவசியமே கிடையாது. ஒன் பன்னீர்ல நல்லா தொடச்சிட்டு கைகளை கூப்பிட்டு மஞ்சள், அதாவது சந்தனம் குங்குமம் மோதிர விரலால வச்சுட்டு அந்த பெருமாளை முருகனோ பிள்ளையாரையோ விழுந்து சேவிச்சுட்டு போங்களேன். அப்படி ஒரு லட்சுமி கடாட்சம் இருக்கும் உங்க வீட்டுல. அதே மாதிரி நேர பூஜை ரூம், என்னைக்கு அந்த பூஜை ரூம் கதவை தொடச்சிங்களோ தெரியல, அப்படி அழுக்கு இருக்கு. நிறைய பேர் வீட்டுல எப்படி தெரியுமா இருக்கும், அந்த பூஜை ரூம்ல இருந்து அந்த கட்டையெல்லாம் பேந்து போய் பிளைவுட்லாம் பேந்து போய் பார்க்கறதுக்கே நாராசமா இருக்கும். அப்படிலாம் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க, நல்லா வச்சுக்கோங்க. அப்படி பெயிண்ட் போயிருந்ததுன்னா நம்மளே அடிக்கலாம். ஒரு பெயிண்ட் வாங்கிடுவாங்க, ப்ரஷ் வச்சுக்கோங்க, அழகா நீட்டா அடிச்சிங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. என்னைக்குமே பூஜை ரூம் வந்து கதவு அழகா இருக்கணும். அப்படியே அந்த பூஜை ரூம்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கதவை நல்லா பன்னீரை வச்சு நல்லா தொடச்சிட்டு, ரெண்டு கதவா இருந்தா இப்படி ஓபன் பண்ணுவோம் இல்லையா, அதுல ரெண்டு கதவுக்கும் நடுவுல, ஃபர்ஸ்ட் கதவுக்கு நடு, ரெண்டாவது கதவுக்கு நடு சந்தனம் குங்குமம் வைங்க. வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை இதை நீங்க தொடர்ந்து செய்யணும். பன்னீரால துடைத்து சந்தனமும் குங்குமத்தை வச்சுட்டு வாரா வாரம் வைங்க. மந்திரம் சொல்ல வேண்டாம், எதுவுமே வேணாம். குளிச்சுட்டு வெள்ளிக்கிழமை இந்த விஷயத்தை நீங்க மறக்காம செய்யுங்க. அதே மாதிரி தலைவாசலுக்கு கீழே நிலப்படியில நீங்க என்னதான் பெயிண்ட் அடிச்சு வச்சிருப்பீங்க, இந்த டெய்லிலாம் மஞ்சள் குங்குமம் பூச முடியாதுங்க, ஏன்னா வேலைக்கு போற அவசரம், ஒன்றும் பண்ண வேணாம். ஒரு கப்புல மஞ்சள் குங்குமம் எடுத்து அழகா மோதிர விரல் எடுத்து ரெண்டு பக்கமும் வச்சுட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. இதுக்கு என்ன வேணும் உங்களுக்கு? காசா பணமா? எதுவுமே தேவையில்லை. மஞ்சள் வீட்டுல இருக்கு, குங்குமம் வீட்டுல இருக்கு, பன்னீர் வீட்டுல இருக்கு, வாங்க போறீங்க, அவ்வளவுதான். கொஞ்சம் பன்னீர், நிறைய பன்னீர் ஊத்தணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சம் பன்னீர் எடுத்துட்டு நல்லா கிளீன் பண்ணிட்டு போயிடுங்க. அதே மாதிரி ஊதுபத்தி தனம் ஏத்துங்க வீட்டுல. தனம் உங்க வீட்டில் அந்த வா அந்த வாசனை, ஊதுபத்தி வாசனையானது நிறைய பணத்தை இழுக்க இழுக்கக்கூடிய சக்தி இருக்கு. இழுக்கும் அப்படியே பணத்தை. வரவே வராதுங்கிற நினைச்ச பணம் நீங்க நிலவாசல் கதவுல இருக்கிற சுவாமிக்கு செய்யக்கூடிய பூஜை, அந்த நிலவாசல்ல இருக்கக்கூடிய பூஜை, உங்க பூஜை ரூம்ல இருக்கிற கதவுக்கு செய்யக்கூடிய பூஜை, இதெல்லாம் சேர்ந்து நெகட்டிவிட்டி போய் பாசிட்டிவ் வரும்பொழுது வரவே வராதுன்னு டிசைட் பண்ண பணம் உங்களை தேடி திரும்பி வரும் என்பது நிதர்சனமான உண்மை. ஆனா என்ன தெரியுமா இருக்கணும், நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் இதை செய்யணும். எனக்கு நம்பிக்கை இல்லை, தயவு செஞ்சு செய்யாதீங்க, வேண்டாம். உங்க டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, வேற வேலையை போய் பாருங்க. ஆனா இது செஞ்சா வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குங்கிறவங்கெல்லாம் கண்டிப்பா செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஒரு விஷயங்க ஒரு விஷயங்களை மனசுல வச்சுட்டு பண்ணணும்.
ஆமா, நான் எல்லாம் செய்யறேன், எங்க வந்துட போகுது? வரவே வராது. செய்யறேன், கண்டிப்பா வரும். இது இந்த பூஜைகள் செய்யும் பொழுது கடவுளுடைய மனசானது இலகி போய் யார் என்கிட்ட கடன் வாங்கி காசு இத்தனை நேரம் கொடுக்காம இருக்காங்களோ அவங்க கொடுப்பாங்க. நான் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவங்களுக்கு எனக்கு பைசா வர வைப்பாங்க, நான் கடன் கடனை அடைச்சிருவேன், நகையை மீட்டிடுவேன். இந்த எண்ணங்கள்லாம் நிறைய உங்களுக்கு இருந்தா நீங்க இந்த பூஜைகள் செய்தால் கண்டிப்பா உங்களுடைய கடனடையும், தங்கம் அடகு கடைக்கு போகாது, மன நிம்மதி உங்க வீட்டுல நிலைச்சிருக்கும். ஏன்னா இந்த பூஜைகள் செய்ய செய்ய லட்சுமி கடாட்சம் உங்க வீட்டுக்கு வரும். அப்ப லட்சுமி கடாட்சம் உங்க வீட்டுக்கு வந்ததுன்னா எல்லாமே சால்வ்டு தானே. நான் எப்பொழுதுமே சொல்றேன், ஹெல்த் வெல்த் யார்கிட்ட இருக்கு? சாக்ஷாத் அந்த மகாலட்சுமி கிட்ட தான் இருக்கு. எப்ப மகாலட்சுமி வாசங்கள் உங்க வீட்டுல அடிக்க ஆரம்பிக்குதோ அப்ப உங்களுடைய கடன் பிரச்சனைகள், தங்க பிரச்சனை எல்லாம் தீர்வாகும். ஒன்னே ஒண்ணுதான் உங்களுக்கு தேவை, என்ன? பாசிட்டிவான மைண்ட். வேற எதுவுமே வேண்டாம். என்னைக்குமே பாசிட்டிவா நினைங்க. போனது போகட்டும், வரதை பத்தி பிரச்சனை இல்லை. அதனால போனதை பத்தி திங்க் பண்ணிட்டே இருக்காதீங்க. வந்துடும், எனக்கு கண்டிப்பா வரும். நான் ஒரு இடத்துல கொடுத்த பணம் வரும், நான் வாங்கின பணத்தை அடைப்பேன் அப்படின்னு எண்ணங்கள் உங்க மனசுக்குள்ள ஓட்டம் இருந்ததுனால் நிச்சயமா உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பா இருக்கும். நினைக்கிறீங்களா? நினைங்க. யாரையும் ஏமாத்தன்கிற ஒரு எண்ணத்தை மனதிலே வைத்துக் கொள்ளாதீர்கள். ஏன் ஏமாத்தணுங்கிற ஒரு எண்ணத்துல நம்ம வந்துட்டோம், முதல்ல ஏமாறுறது நம்மளாதான் இருப்போம், அவங்க ஏமாற மாட்டாங்க. ஏன்? நினைப்பே தவறானது இல்லையா? அதனால கடன் அடைப்பேன், எனக்கு பணம் வந்து சேருங்கிற ஒரு நிம்மதியான ஒரு முடிவெடுங்க, கண்டிப்பா வந்துடும். மீண்டும் ஒரு சாஸ்திர சங்க சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். பக்தி ஒளி நேயர்களுக்கிடையின் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.